Praise the Lord. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துகள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களை நிரப்புவதாக. சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். சம்பவிப்பது என்னவென்றால், யூத வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போலவே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். பயப்படாதீங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது. கர்த்தருடைய விசேஷித்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாகட்டும். நாம் இந்த உலகத்துல ஆண்டவருடைய அன்பை ருசி பார்க்கிறதுக்கு முன்பாக எப்படி சாபமாக இருந்தோமோ அதே போல் இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறின பின்பும் அப்படியே அநேகருடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? யூத வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போலவே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். ஆசீர்வாதமாய் இருக்கும்படிக்கு கர்த்தர் நம்மை ரட்சித்து இருக்கிறார். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? உங்களுக்குள்ள ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது, உங்க வேலையில ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது, உங்க மனசுல ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது, உங்களுடைய சிந்தனைகள்ல ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது, உங்களுடைய எண்ணத்துல ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. ஆசீர்வாதம் இருக்கு, நம்புங்க. கர்த்தர் சொன்னது சொன்னதுதான். ஆசீர்வாதம் இருக்கு உங்களுக்கு. அதை எக்காரணத்து கொண்டு அவரை மாற்ற மாட்டாரு. நீங்க நம்புங்க போதும். நீங்க நம்பினா போதும், அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நான் விசுவாசத்தோடு சொல்றேன். அவர் சொன்ன அழகான ஒரு வார்த்தை பாருங்களேன். ஆசீர்வாதமாக இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். நீங்க புறஜாதிகளுக்குள்ளே சாபமாக இருந்தீங்கப்பா, நீங்க கஷ்டமா இருந்தீங்க, நீங்க கடனா இருந்தீங்க, வேதனையா இருந்தீங்க, நிம்மதியான தூக்கம் கிடையாது, நிம்மதியான சாப்பாடு கிடையாது, ஒருவேளை சாப்பாட்டுக்கு அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீங்க. இன்னைக்கு அப்படி சிலர் இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. நீங்க எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்தீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் விசேஷமா வரப்போகிறது. கடந்த நாட்களில் ஒரு இடத்துக்கு நான் ஊழியத்திற்காக சென்றிருந்தேன். அப்போது கார் பார்க்கிங் பண்ணுறதுக்காக ஒரு பார்க் ஏரியாவில் ஓரமாக காரை நிப்பாட்டினேன். ஒரு பெரியவர், வயசான தாத்தா ஒருத்தர், அவங்க பேரனை கூட்டிகிட்டு அந்த பார்க்கில் போயிட்டு விளையாட போயிருந்தார். ஊஞ்சலெல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தார். அப்போது இன்னொரு இடத்துல, அதே இடத்துல இன்னொரு இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பேரனை வந்து அதில் உட்கார வச்சுக்கிட்டார். அந்த பேரன் சொல்கிறான், தாத்தா நீங்கள் இந்த பக்கம், அவர் சைக்கிளை பார்த்துட்டு இருக்கேன், நான் கண்ணாடியில் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். தாத்தா நீங்கள் அந்த பக்கம் உட்காருங்க, நான் இந்த பக்கம் உட்காடுறேன் அப்படின்னா. அது எப்படி அப்படின்னா, ஒருத்தர் உட்காந்தாங்கன்னா அவங்க ஹைட் வெயிட்டாக இருக்கிறவங்க கீழே வருவாங்க, வெயிட்லெஸ் வந்து மேலே போவாங்க. அவர் என்ன பண்ணுறார், ரெண்டு சைடு காலை போட்டுக்கிட்டு அவனை வெயிட்டாக இருக்கிற மாதிரி கொண்டு வர்றார். அப்புறம் கீழே அமுத்துறாரு, கையிலே பிடிச்சி பண்ணுறார், உட்கார்ற மாதிரியே பண்ணுறார். ஆச்சரியமாக இருந்தது. எவ்வளோ இறங்கி வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயசுக்கு மேலே இருக்கும். ஆனால் அந்த பையனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வயசு, அஞ்சு வயசு, ஆறு வயசு தான் இருக்கும்.
அப்படியே தன்னை கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வயசு கம்மி பண்ணி, ஒரு எழுபது வயசு கம்மி பண்ணி அந்த குழந்தைய போல அவர் மாற்றிக்கிட்டார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால அப்படியே ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க பிரியமா இருக்கிறார். ஆமா, நீங்க புறஜாதிகளுக்குள்ளே சாபமா இருந்தது போலவே ஆசீர்வாதமா இருக்கும்படிக்கு நான் உங்களை ரட்சிப்பேன்னு சொல்றாரு. உங்களுக்குள்ள ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. உங்க பிசினஸ்ல ஒரு ஆசீர்வாதம், உங்க வேலையில ஒரு ஆசீர்வாதம், உங்க ஜெபத்துல ஒரு ஆசீர்வாதம், உங்க துதியில ஒரு ஆசீர்வாதம், உங்க ஸ்தோத்திரத்துல ஒரு ஆசீர்வாதம், உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். ஆமேன், ஆமேன், ஆமேன். சந்தோஷமா சொல்லுங்க. ஆண்டவர் அதுதானே விரும்புகிறார். ஆமா, அந்த அன்பு பிரசன்னத்தை நீங்க சுதந்திர கொள்ளணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு உற்சாகமா இருக்கணும். அவருடைய அவருடைய அன்பு கரத்துல நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அவருடைய கிருபையில நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அவருடைய தயவுல நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அவர் நடத்துவார், அவர் இரக்கம் செய்வார். அன்பே என் இயேசுவே ஆருயிரே, ஆட்கொண்ட என் தெய்வம் அன்பே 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 என் இயேசுவே ஆருயிரே, ஆட்கொண்ட என் தெய்வமே, உம்மை நான் மறவே உமக்காய் வாழ்வே, உம்மை நான் மறவே உமக்காய் வாழ்வே. அன்பே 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 என் இயேசுவே ஆருயிரே, ஆட்கொண்ட என் தெய்வம் அன்பே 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 என் இயேசுவே ஆருயிரே, ஆட்கொண்ட என் தெய்வமே. அந்த அன்பு தெய்வத்தை ருசி பாருங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்கு உங்களுக்கு ஒரு ரட்சிப்பான கிருபையை தருவார், ஒரு இரக்கத்தை தருவார். ஜெபிக்கலாம். ஆசீர்வாதமாக இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன்னு சொன்னீங்களே அப்பா, இதை கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உற்சாகம் பிறக்கட்டும். அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவங்கள்ட்ட இருக்கிற எல்லா ஆத்துமாக்களையும் சபைகளையும் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவருடைய மகிமையான பிரசன்னம் பிள்ளைகளுக்கு துணையாக இருக்கட்டும். கிருபை உண்டாகட்டும், இரக்கம் பாராட்டும். தனித்தனியாக ஆசீர்வதிப்பீராக. இயேசு நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.